ஆனா நாம என்ன செய்யல? அல்லாஹ்வுடைய சட்டங்களை நாம யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல. பள்ளிவாசல் என்னவா இருந்துச்சு? வெறும் எழுத்து பயிற்சி கூடமாக இருந்ததே ஒழிய மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிற இடமாக பள்ளிவாசல் இல்லை. அல்லாஹ் சொன்னா அது பள்ளிவாசல் எப்படி இருக்கணும்? கல்வியை கற்க கற்றுக் கொடுக்க. என்ன கல்விலாம்? வெறும் அலிஃபே மட்டும் போதுமா? அல்ஹம்து சூரா திருக்குர்ஆன் மட்டும் போதுமா? திருக்குர்ஆனுடைய வார்த்தைகளை மெய்க்கிற விஞ்ஞான வார்த்தைகளை மெய்ப்பிக்கிற ஆய்வு கூடங்கள் எங்கே பள்ளிவாசல்ல? எங்கப்பா 40 அடி உயரத்துக்கு கல்யாண மண்டபம் கட்டினீங்க. 40 அடி உயரத்துக்கு ஏ அப்பா ஏ அப்பா அப்படிங்கிற அளவுக்கு 40 கல்யாண மண்டபம் கட்டினீங்களே. இந்த பாளையங்கோட்டையில மாணவர்கள் தங்கி படிக்கும் விடுதி முத்துவாப்பா ஹாஸ்டல் இருக்கு, பாத்துறீங்களா? பாளையங்கோட்டையில இத மாதிரி கட்ட வேண்டியதானே? ஏன் கடமை பீடி விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், பேங்க் வட்டி விற்கிறவன் கடையெல்லாம் கொடுத்து பள்ளிவாச காம்ப்ளெக்ஸ் அல்லாஹ்வுடைய ஆலயங்களை கேலி கிண்டல் பண்றீங்க. பள்ளிவாச வாசல் நுழைஞ்சா யாருக்கா பீடி விற்கிற கடை தான் இருக்கு. இந்த முருகன்குறிச்சியில டயசிசன் சர்ச் இருக்கு முருகன்குறிச்சியில, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. வெக்கம்ல உங்க ஜமாத்துல கேளுங்க. டயசிசன் சர்ச் இருக்கு, அங்க 16 கடை இருக்கு. அந்த கடையில முதல் கண்டிஷன் என்ன தெரியுமா? அந்த அவங்க கடையில இவ்வளவுக்கும் சர்ச்சுடைய வளாகத்துல கிடையாது, சர்ச்சுக்கு சொந்தமான பில்டிங் இருக்கிற கடையில பீடி சிகரெட் பான் பராக் விற்க கூடாதுன்னு சட்டம். பீடி சிகரெட்டு பான் பராக் விற்பதற்கு சட்டம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. எங்க? கிறிஸ்துவ சமுதாயத்தினுடைய தேவாலயங்களின் சொத்துக்களில லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்கு அல்லாஹ்வை தவிர பரிசுத்த வார்த்தையை சொல்லுகிற இடத்தில் வாசல்ல போய் பாருங்க, முதல்ல பீடி கடை வச்சிருக்கான். எப்படி? பிஸ்மில்லான்னு பீடியை வாங்கி வாயில அடிச்சிட்டு போறவன் தான் உள்ள இருக்கான். நோம்பு திறக்கும் போதே பிஸ்மில்லான்னு பீடி குடிச்சு திறக்கிறவனா இருக்கான். எங்க ஆயிட்டோம் நாம? என்ன சமூகத்துல என்னத்தை கொல்லி கொண்டு தூக்கி நிறுத்திட்டோம்? நீங்க நெஞ்சில கைத்தோடு சொல்லுங்க பாப்போம். கிறிஸ்துவ சமுதாயம் அது ஹராம் என்று விளங்கி வைத்திருந்தான். இந்த முஸ்லிம் சமுதாயத்துல தொப்பி போட்டு தலப்பா கட்டின ஆலிம் இந்த பீடி சிகரெட்டுக்கு வக்காலத்து வாங்கி சோத்து பிண்டமாக மாறி அது மக்ருகு. என்னடா மக்ருகு? உன் மொண்டாட்டி கொடு, மக்ருகு தானடா. உன் மொண்டாட்டி ஒரு கட்டு வாங்கிட்டு போங்க, டென்ஷனா தானே இருக்கா வீட்டுல. காலைல 5 மணிக்கு எந்திரிச்ச உனக்கு காபி போட்டு இஞ்சி தட்டி கொடுத்து, இஞ்சி காபி போட்டு கொடுத்து, உன்னை கையை பிடிச்சி காடை மிக்கி தொலை அனுப்பி, அப்புறம் இட்லியா வச்சு சட்டியா வச்சு, நீ 3 வேளை திங்கிறதுக்கு உன் பிள்ளைக்கு துணி துவச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி எல்லா வேலையும் போய் டயர்டா இருக்கல உன் மொண்டாட்டி ஒரு கட்டு பீடி வாங்கி அடிச்சா மக்ரூ தானங்கோ அப்படின்னு விட்டுற வேண்டியதானே. விட்டுடா போலி ஆளையும் சாக்கலாம். நல்ல பீடி சிகரெட்டுக்கு வக்காலத்து வாங்குற பையன் உருவாயிட்டான். என்னாச்சு? பள்ளிவாசலுக்குள்ள கேலண்டரை பார்க்க, பள்ளிவாசல் கேலண்டரை செய்யது பீடி, காஜா பீடி, லைலா பீடி, குர்பானி பீடி. பள்ளிவாசல விளம்பரத்தை பார்த்தேன்னா அட சைத்தான் பிடிச்சவனுங்களே.
அட சைத்தான் பிடிச்சவர்களே, ஏ மண்டையில அறிவில்லாத ஆலிம்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய தீமை, கடும் தீமை கிறிஸ்துவ சமுதாயம் விளங்கி வைத்து பீடி சிகரெட் வியாபாரம் பான்பராக்கு வேத ஆலயங்களுடைய சொத்துக்களில் கடைகளில் தடை என்று சொன்னால் பள்ளிவாச காம்ப்ளெக்ஸ்ல பீடி சிகரெட் விற்கான். வாடகை கொடுங்க, வாடகை கொடுங்க, பாகிஸ்தான் அதில் விட்டு போறோம்னா வாடகை கொண்டாங்க. என்ன பேசுறீங்க? நாங்க பிள்ளை சொல்லிட்டு டெவலப் பண்றோம், பிள்ளை சொல்லிட்டு டெவலப் பண்ண என்னப்பா பண்ணீங்க? 16 கக்கூசு 26 மாத்தணும். என்ன செஞ்சீங்க? முஸ்லீம் மட்டும் ஒண்ணுக்கு, இப்ப முஸ்லீம் எல்லாரும் சேர்ந்து ஒண்ணுக்கு ஃப்ரீயா விட்டோம். இந்தியா சுதந்திர நாடு, எல்லாரும் ஒண்ணுக்கு விட்டோம். இப்போ எல்லாரும் ஜங்ஷன் ஆகுது தெரியுங்களா? மூத்திர ஜங்ஷன். தேச ஒற்றுமையை காப்பாத்துறாங்க. அங்கே கக்கூசுல போய் பாருங்க, போய் பாருங்க, இந்த கர்மத்தெல்லாம் பாருங்க பாருங்க பாருங்க. அதுக்கு தானே ஜமாத்தில் உருவாகி இருக்கு ஜாதி சங்கம், பாய்மார் சங்கம். பாய்மார் சங்கத்தை உருவாக்கி வச்சிருக்கோம்ல, இனி அதான் நடக்கும். எப்படி அங்க ஒருத்தர் இவர் மூத்திரம் அவர் மூத்திரமும் வந்து இந்திய பெருங்கடல் வங்காள கடல் மாதிரி கலந்து தேச ஒற்றுமை பள்ளிவாசலுக்குள்ள நிறைவேற்றுறாங்கோ. ஜமாத்துகள் கட்சியமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அவனுக்கும் வருது ஒன்க்கு, எனக்கு வருது ஒன்க்கு, அது ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே போங்க, நாசமா போங்க. என்ன செஞ்சுட்டான்? அவன் தண்ணியை போட்டு உள்ள மணந்துட்டான். அது யாருன்னா பாய். நான் பாய்மார் சங்கம் தானே சொன்னேன், முஸ்லீம் இடமே இல்லை, பாய்மார் சங்கம். பாய்மார் சங்கத்தை வந்து என்ன பண்ணிட்டான், பாய்மார் சங்க கக்கூசில் வந்து அடிச்சு மணந்து ஆளை உள்ளே பீல இடம் சேர்த்து விட்டான். உண்மைதான், கேட்டு பாருங்க. அதெல்லாம் அசிங்கம் நடந்துச்சு, சிங்கம் நடந்துச்சு, கேவலம் கேவலம் அசிங்கம். இதெல்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே கட்டடம் பத்தியாத்தா சுப்ஹானல்லாஹ். அம்மா அல்லாட்ட நமக்கு மேலதான். அம்மா நரகத்துல பல அடுக்கு இருக்கு. அல்லாஹ்வை மறந்தவர்களுக்கு நீங்க ஈஸியா நினைக்காதீங்க, வேதனை. ஏய் உண்மையா சொல்றேன்ப்பா, அல்லாஹ்வை பயந்துக்கட்டும். எந்த சர்ச்சுக்கு மேலையாவது கல்யாணம் மண்டபம் உலகத்துல காட்டு சொல்லுங்க, பிற சமுதாய மக்களே எனக்கு சொல்லட்டும். எந்த சர்ச்சுக்கு மேல கல்யாண மண்டபம் காட்டு, அவன் தன்னுடைய ஆலயத்தை புனிதமாக மதிக்கிறான். இந்து கோயில்கள் அவங்களுடைய சாமியுடைய கருவூலத்துக்கு மேல வேற எவனையும் உள்ள விட மாட்டான் தெரியுமா? பாதம் பட விட மாட்டான். நம்ம என்ன செஞ்சோம்? என்ன செஞ்சோம்? அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லி இமாம்கள் வழி நடத்த அல்லாஹ்வுடைய அடியார்கள் தொழுது கொண்டிருக்கும் போது மேல டமால் டாக்ஸாவை திறக்கிற சவுண்டு காட்டினா போதும், சுஜூதில கிடக்கும் டமால் எந்திப்பான். ஹஜரத்து மட்டும் தொழுகை நீட்டிட்டானா கொலை வெறியில உட்காந்து தஹியாத்துல்லாஹி அல்லாஹ் ஹஜரத்தை நாசமாக்குவாயாக. சீக்கிரம் விட மாட்டாங்க, மேல டாக்ஸா திறந்தாச்சு. நான் சோத்துக்கு தான் இந்தியாட்டே அடமானச்சுவானே. பயங்கரமான கூட்டமாச்சு. என்னாச்சு? மேல மேல ஒரே ஃபேஷன் ஷோ. நம்ம சகோதரிகள்லாம் பட்டு பாவாடை எங்கே, வண்ண நகைகள் எங்கே. ஒரு பொம்பளை முக்காடு போட்டா பாரு. நாங்க ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம் ஏகப்பா, ஒரு மண்டபம் கல்யாணத்துக்கு போயிட்டோம். நாங்க பக்தானோடனே தொழுகை அங்க பக்கத்துல என்ன அம்மா மண்டபத்துல தொழும்பான்ட்டோம். தக்பீருக்கு நாங்க அல்லாஹு அக்பர் தக்பீர் வாங்க சொன்ன உடனே ஒரு பொம்பளை முக்காடு போட்ட, நான் கூட துணி சேலைகளே எடுத்து போடுறோம் பார்த்து ஒரு கர்ச்சிப்பு எடுத்தா.
உண்டா இல்ல? நான் நக்கல்லாம் பண்ணல. அவங்க வந்து இஸ்லாத்தை மதிக்க வேணாம், வாங்க மதிக்க வேணாம். எப்படி இங்க தலையில சேலையே உருவிடல, அது இது மடிப்பு கலைஞ்சிருமா. கர்ச்சீப்பு இடுப்புல தொங்க எடுத்து லைட்டா அப்படி மேல என்ன நடக்கு? பூமியினால பெண்ணுக்கு தொழுகை கிடையாதப்பா. நாம என்ன சொன்னா, பெண்கள் பள்ளிக்கு வந்தால் நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இப்ப சொன்னார் அவரு, பெண்கள் பள்ளிக்கு தொழுகைக்கு வந்தால் தடை செய்ய வேண்டாம். தடுத்துட்டோம். என்ன செஞ்சிட்டோம்? அங்க ஒரு சகாபாக்களோட ஈமான்னா வேற, நம்ம ஈமான்னா வேற, அதனால நம்ம பார்வை மாறிடும் அப்படின்னு சொன்னோம். நமக்கு வந்து ஈமான் உறுதியா இல்லை, அதனால பெண்கள் வேண்டாம், பெண்கள் இல்லத்திலே தொழுது விடுங்கன்னு சொன்னோம்ல. அதுல உறுதியா இருந்தோமா? உறுதியா இருக்கமா? கீழே தொழுகை நடக்கு, மேல பிரியாணி வேட்டை நடக்கு, மேல பிரியாணி வேட்டை நடக்கு. ஃபுல்லா ஃபேஷன் ஷோ தான், ஃபேஷன் ஷோ தான். வண்ண வண்ண ஆடைகள், Pothys, RMKV, Chennai Kumaran silks விளம்பர கூட்டத்தார் அப்படியே வந்து நிற்பாங்க பார், ஆணும் பெண் அங்க வந்து நிற்காங்க. அப்போ ஆண்கள் பெண்கள் வரக்கூடாத இடம் என்று பள்ளிவாசல் தடை செய்திருக்கும் பொழுது என்ட்ரன்ஸ் என்ன? பள்ளிவாசலுக்குள்ள ஒரே என்ட்ரன்ஸ், ஒரே என்ட்ரன்ஸ். நான் அந்த ஒரு என்ட்ரன்ஸ்ல முதல்ல முன்னாடி பார்க்க ஒரு 4 வாழைக்குலை தொங்கி இருந்துச்சு. அப்போ நான் நினைச்சேன் வேற ஏதோ இடம் மாதிரி வந்துட்டோம் போல. அப்படின்னா வாழைக்கு உள்ளே கொலையில இருந்து சவுண்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சவுண்டு வருது. ஓ, அப்போ பள்ளிவாசல் உள்ளே இருக்கு போல. அவன் உள்ள வாழைக்குலையை வச்சு நினைஞ்சிருக்கான், அழைப்பு கொடுக்கான் பள்ளிவாசலுக்குள்ள. இது எங்க இந்த வாழைக்குலை இந்த ஆட்கள் கண்டுபிடிச்சான் தெரியுமா? இந்த சீரா புராணத்தை உமரு புலவர் லூசு செத்து போயிட்டான். இந்த உமரு புலவர் ஒருத்தன் என்ன செஞ்சுட்டான்னா, கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வாழை மர தோரணம் கட்டி கல்யாணம் முடிச்சாங்களா. அட படுக்காளி பையில பாலைவனத்துல ஏடா வாழை மரம்? பாலைவனத்துல வாழை மரம் ஏது? இந்த சீரா புராணத்துல உமரு புலவர் எழுதி வச்சிருக்கான். அதை பார்த்து இந்த லூசு பயிலுவா வாழை கொலையை கட்ட அது பிரமத கலாச்சார. ரசூலுல்லாஹ் யார் ஒருவன் பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறான் அவன் என்னை சார்ந்தவன் அல்ல. நீ முஸ்லீமே கிடையாது ரசூலுல்லாஹ் சொல்லாங்கடா, முஸ்லீமே கிடையாது. ஒரு பக்கம் வாழை கொலை லெப்ட திரும்பின அஜித் ரசிகர் ஒருத்தன் வேட்டியை மடிச்சு கட்டி.